அந்த மரியாதை மண்ணுக்கு இருக்கணும் மோனே. ஆத்து மணலை திருடுவது குத்தம், தேச துரோகம், பூமி துரோகம்.
ஐயா, நம்மளுக்கு கண்ணு மண்ணு ரெண்டுமே தெரியாதுன்னு நினைச்சுக்கோங்களேன், கண்டுக்காதீங்க.
நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு வீடு, இந்த உலகம். அதையும் அழைச்சிட்டு எங்க வாழ?
பல ஆயிரம் வருஷங்களா ஓடிட்டு இருந்த பாலாறு நம்ம தலைமுறையில அழிய போதிய. அதுவும் இந்த கொடுமை நம்ம சந்ததியில நடக்குது. இது நம் சந்ததிக்கு ஏற்பட்ட அவமானம் இல்லையா? இந்த பூமி தாய்க்கு நாம் செய்யும் பாவம் இல்லையா?
கலையும் கவியும் மாயாததென்றும் நம் அறிவும் அன்பும்.
உலகநாயகனுடைய உன்னை போல் ஒருவன் படத்துல வர நிலை வருமா பாட்டை இந்த படத்துல நாங்க யூஸ் பண்ணிருக்கோம்.
நிலை வருமா, நிலை வருமா, உடன் வருமா, அலைகள் வர வர.